தமிழ் சினிமாவில் எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ்களில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர் விஜயகாந்த். தமிழ் சினிமாவில் சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். பிற மொழிகளில் நடிக்காத நடிகர் என்ற பெருமைக்கும் உரியவர் நடிகர் விஜயகாந்த். ஆனால் அவர் நடித்த ஏராளமான படங்கள் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. நடிகர் விஜயகாந்தை அவரது ரசிகர்கள் கேப்டன் என்று அன்போடு அழைத்து வந்தனர். தொடர்ந்து அரசியலில் தடம் பதித்த நடிகர் விஜயகாந்த் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சியை துவங்கினார். விருதாச்சலம் மற்றும் ரிஷிவந்தியம் தொகுதிகளில் இரண்டு முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார் விஜயகாந்த். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதிமுகவுடன் கூட்டணி வைத்து தமிழக சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகித்தார். தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவராக உருவெடுத்தார். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட நடிகர் விஜயகாந்த் பின்னர் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை தவிர்த்து வந்தார். உடல்நலக் குறைவால் வெளிநாடுகளிலும் சிகிச்சை பெற்று வந்தார் விஜயகாந்த். இந்நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் உடல்நலக் குறைவால் காலமானார். அவரது இறுதி சடங்கில் ஏராளமானோர் பங்கேற்றனர். விஜயகாந்தின் உடல் சென்னை கோயம்பேட்டில் உள்ள அவரது கட்சி தலைமை அலுவலகமான தேமுதிக அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அவரது உடலுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நடிகர் விஜய் உள்ளிட்ட பலரும் நேரில் சென்று கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அவரது உடல் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவரது இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். அது மட்டுமல்லாமல் அப்போதைக்கு நெரிசல் காரணமாக பலர் சென்னை வருவதை தவிர்த்த நிலையில் தற்போது வரை அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ள கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. வெளியூர்களில் இருந்து சென்னைக்கு பயணம் மேற்கொள்ளும் மக்கள் நிச்சயம் விஜயகாந்தின் நினைவிடத்திலும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் பலர் முடி காணிக்கையும் செலுத்தி வருகின்றனர். இதையடுத்து பொதுமக்கள் மற்றும் விஜயகாந்தின் ரசிகர்களுக்காக நினைவிடத்தில் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. விஜயகாந்த் சினிமா துறையில் இருந்த போதும் அரசியலில் நுழைந்த போதும் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். குறிப்பாக திரைத்துறையில் சிரமத்தில் இருக்கும் உதவி இயக்குநர்களுக்கு அவரது அலுவலகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உணவு வழங்கப்படுவது வழக்கம். தற்போது வசதியுடன் இருக்கும் பெரிய பெரிய பிரபலங்கள் கூட ஒரு காலத்தில் சிரமப்பட்ட போது விஜயகாந்தின் அலுவலகத்தில் தான் சாப்பிடுவோம் என தற்போது வரை பெருமையுடன் கூறி வருகின்றனர். அதை மெய்ப்பிக்கும் வகையிலேயே தற்போது அவரது நினைவிடத்தில் வரும் மக்களுக்கு தொடர்ந்து அன்னதானம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு உலக சாதனை விருது வழங்கப்பட்டுள்ளது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்தில் நூத்தி இருபத்தைந்து நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் சார்பில் உலக சாதனை விருது வழங்கப்பட்டுள்ளது. பார்வையாளர்களுக்கு உணவு வழங்கும் உலகின் முதல் நினைவு சின்னமாக விஜயகாந்தின் நினைவு சின்னம் போற்றப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் விஜயகாந்தின் நினைவிடத்தில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார்.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆண்டுதோறும் தேமுதிக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பது வழக்கம் என்ற அவர், இந்த ஆண்டு தேர்தல் நடத்த விதிமுறைகள் அமலில் இருந்ததால் தண்ணீர் பந்தல் திறக்க திறக்கப்பட முடியாமல் போனதாக தெரிவித்தார். தொடர்ந்து கடந்த வாரம் டெல்லியில் பத்ம விருதுகள் வழங்கப்பட்ட நிலையில் மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்திற்கு ஏன் இன்னும் பத்மபூஷன் விருது வழங்கப்படவில்லை என்பது குறித்த கேள்விக்கு பிரேமலதா விஜயகாந்த் பதிலளித்தார். அதாவது பத்ம விருதுகள் வழங்கும் இடம் சிறியது என்பதால் மூன்று அல்லது நான்கு பிரிவுகளுக்கு பிரித்து வழங்கப்படுவதாகவும் அதன்படி கடந்த வாரம் சிலருக்கு வழங்கப்பட்டதாகவும் கூறினார். மேலும் மூன்று நாட்களுக்கு முன்பு உள்துறை அமைச்சக அலுவலகத்தில் இருந்து தங்களுக்கு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் அதன்படி வரும் மே ஒன்பதாம் தேதி கேப்டன் விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்ததாகவும் பிரேமலதா விஜயகாந்த் கூறினார். இருவர் மட்டுமே விருது பெற வர வேண்டும் என்றும் வரும் எட்டாம் தேதி இரவே அவர்கள் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் வந்து தங்கிவிட வேண்டும் என்றும் தெரிவித்ததாகவும் பிரேமலதா விஜயகாந்த் கூறினார். இதற்காக தானும் தனது மூத்த மகன் விஜய் பிரபாகரனும் வரும் எட்டாம் தேதி டெல்லி செல்ல உள்ளதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளிகள் திறப்பு குறித்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த், ஜூன் நான்காம் தேதி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் வெயிலின் தாக்கம் கடுமையாக உள்ளதால் பள்ளிகள் திறப்பை அதனை பொறுத்து ஒத்திவைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். மேலும் நீலகிரியில் வாக்குப்பெட்டிகள் இருந்த அறையில் சிசிடிவி கேமராக்கள் ஆஃப் செய்யப்பட்டது குறித்த கேள்விக்கு பதிலளித்த பிரேமலதா விஜயகாந்த், நீலகிரியில் ஸ்ட்ராங் ரூமில் நான்கு மணி நேரம் சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யாமல் போனது கண்டிக்கத்தக்க விஷயம் என்றும் இந்த சம்பவம் ஏன் நடந்தது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். வாக்குப்பெட்டிகளை பாதுகாக்க பராமரிக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் கடமை என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். மேலும் பிரதமர் Modi யின் இஸ்லாமியர்கள் குறித்த பேச்சு தொடர்பாக கருத்து தெரிவித்த பிரேமலதா விஜயகாந்த், பிரதமர் என்பவர் இந்தியாவுக்கு முதன்மையானவர் என்பதால் அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் ஜாக்கிரதையாக பயன்படுத்த வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார்.